பர்தா புர்கா என்று சொல்லுகின்றோமே, இது அணிகின்ற பெண் முகம் மறைத்திருக்கின்றார்களா, கைகளை மறைத்திருக்கின்றார்களா என்பதை குறித்த சர்ச்சையில் என்பதை குறித்த முன்னுரிமை அல்ல நாம் கொடுக்க வேண்டியது. முகத்தை மறைத்தோ மறைக்காமலோ, பர்தாவே போடாமல் ஆடையிலே அரைகுறை அலங்காரத்திலே அலங்கோலம் என்று சொல்லி தங்களுடைய அங்க அடையாளங்களை பிற முஸ்லிம் பிற மக்களுக்கு மத்தியில் காட்டித் தருகின்றார்களே நமது சகோதரிகள், இவர்களை குறித்த கவலை அல்லவா நமக்கு முன்னுரிமை பெற்றதாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய எனது அருமை சகோதரர்களே, நாம் மஸ்லக்கை நிலைநாட்டுவதல்ல நம்முடைய நோக்கம், தீனை நிலைநாட்டுவதுதான் நம்முடைய நோக்கம். நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன் கண்ணியத்திற்குரியவர்களே. இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் ஒன்றுபடுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றது, முன்னுரிமை கொடுப்பதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, அல்லாஹ் ஒருவன் என்பதில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் ஒத்த கருத்துடையவர்கள் தானே. ஏன் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடத்தில் ஏற்றுக்கொள்ள செய்வதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது? ஏன் நாம் ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடாது? கண்ணியத்திற்குரியவர்களே, நாத்திகம் என்பது ஒரு பெரும் பேராபத்து என்பதில் இஸ்லாமிய எல்லா இயக்கங்களும் ஒத்த கருத்துடையவர்கள் தானே. இதை ஒழித்தொழிப்பதற்காக வேண்டிய எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் முன்னுரிமை தரக்கூடாதா? ஒன்றாக செயல்படக்கூடாதா? செயல்படலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கம் நரகம் என்பதை எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் ஒற்றுக்கொண்டிருக்கிறோமா இல்லையா? இதை ஒற்றுக்கொள்ளாத பல்லாயிரக்கணக்கான பல கோடி மக்களை அவர்களை ஒப்புக்கொள்ள செய்வதற்காக எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் ஒன்றாக செயல்படலாமே. கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்கலாமே. இஸ்லாத்துடைய கடமைகள் 5 என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா இயக்கங்களும் ஒத்த கருத்துடையவர்கள் தானே. இந்த இஸ்லாத்துடைய 5 கடமைகளை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடத்தில் இதை ஏற்றுக்கொள்ள செய்வதற்காக இஸ்லாமிய எல்லா இயக்கங்களும் முன்னுரிமை தரலாமே ஒன்றாக சேர்ந்து. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணநலன்கள் எல்லாம் மக்கள் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும், போதிக்கப்பட வேண்டும் என்பதில் எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் ஒத்த கருத்துடையவர்கள் தானே, இல்லையா? வேறு கருத்தில்லையே. இதை மக்களுக்கு போதிப்பதில் ஏன் நாம் ஒன்றாக செயல்படக்கூடாது? கண்ணியத்திற்குரியவர்களே, இதைவிட மிக முக்கியமாக இஸ்லாத்தை குறித்து கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தவறான கருத்து கொண்டிருக்கின்றார்களே, இது தவறு என்பதில் நாம் எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் ஒத்த கருத்துடையவர்கள் தானே. எனவே இந்த தவறை போக்குவதற்காகவாவது, இந்த தவறான கருத்தை நீக்குவதற்காகவாவது நம் இஸ்லாமிய இயக்கங்கள் ஒன்றுபட்டு முன்னுரிமை தரக்கூடாதா? கண்ணியத்திற்குரிய எனதருமை சகோதரர்களே, எனவே இவ்வாறு சிந்தித்தால் இந்த சமூகத்தை ஒன்றிணைக்கக்கூடிய முன்னுரிமை தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றது, அது நமக்கு புரிபடாமல் இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, ஆரம்ப கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுடைய காலகட்டத்திலும் ஆரம்பத்தில் சஹாபாக்களாலும் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை புரிய வைத்தார்கள், சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். அதற்கு பின்புதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தெளிவு ஏற்பட்டது. உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை குறிப்பிட்டு காட்டினார்கள், இன்னி லவ் உத்திய الرجل وغيره அஹப்பு இலைய மின் ஹஷ்யதி அன் யகுப்ப ஃபின் நாரி அலா வஜீஹி. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் நரகத்தில் முகம் குப்புற வீழுகின்றான் எனக்கு நிச்சயமாக தெரியும், நரகவாதியாக மாறப்போகின்றான் என்று எனக்கு நிச்சயமாக தெரியும் என்று சொன்னால், என்னிடம் இருக்குகின்ற அத்தனை பணங்களையும் கொடுத்து நரகத்தை விட்டு நான் அவனை பாதுகாப்பேன், அது எனக்கு மிக பிடித்ததாக இருக்கும் என்று சொன்னார்கள். என்ன முன்னுரிமை இதில்?
என்னுடைய பணத்தை பாதுகாப்பவா அல்லது நரகத்தை விட்டும் அவனை பாதுகாப்பதா? முன்னுரிமை தெரிகிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்தில் வீழுகின்றான் என்றால் வீழட்டும் என்று நான் இருக்க மாட்டேன். என்னிடம் இருக்கின்ற அத்தனை பணத்தை பாதுகாப்பதற்கு நான் முன்னுரிமை கொடுக்க மாட்டேன். அத்தனையும் கொடுத்தாவது நான் பாதுகாப்பேன் என்று சொன்னார்கள். எப்பொழுது இதை சொன்னார்கள் தெரியுமா? ஹுனைனுடைய யுத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னார்கள். ஹுனைனுடைய யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றிலேயே அதிகமான கனிமத் என்று சொல்வார்கள். போரில் கிடைத்த பொருட்கள் அதிகமாக முஸ்லிம்களுக்கு கிடைத்த ஒரு போர், கனிமத்து பொருட்கள் அதிகமாக கிடைத்தது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போரில் கிடைத்த எல்லா செல்வங்களையும், ஆடுகளையும், ஒட்டகங்களையும், செல்வங்களையும், பணங்களையும் எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுத்தார்கள். யாருக்கு தெரியுமா? புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்களுக்கு, மக்காவிலிருந்து வந்தவர்களுக்கு, இஸ்லாத்தை ஏற்கவா வேண்டாமா என்று இரண்டும் கட்டா நிலையில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் கொடுத்தார்கள். அந்த போரில் மதீனாவை சேர்ந்த அன்சாரிகளும் கலந்திருந்தார்கள். ஒரு அன்சாரிக்கு கூட ஒரு நயா பைசா கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கவில்லை. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கும் மக்காவிலிருந்து வந்தவர்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கும் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தெரியும், இதை கொடுக்காவிட்டால் இஸ்லாத்தை விட்டு அவர்கள் வெளியே சென்று விடுவார்கள், அல்லது இஸ்லாத்தில் வரவா வேண்டாமா என்று இருக்கின்ற பணத்தை கொடுத்து இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வருவதல்ல என்று நாம் சொல்ல வருவது. எனவே இந்த பணத்தை கொடுத்தால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். சஃப்வான் இப்னு உமையா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களாக மாறியவர்கள் எல்லாம் இந்த யுத்தத்தின் மூலம் வந்தவர்கள் தான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா பணத்தையும் மற்ற மக்களுக்கு கொடுத்தார்கள், அன்சாரிகளுக்கு எதையும் கொடுக்கவில்லை. பெருமானாருடைய முன்னுரிமை உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அருமை சகோதரர்களே, அன்சாரிகளுக்கு இந்த முன்னுரிமை புரிய மறுத்தது. அன்சாரிகள் தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்தை பார்த்த பொழுது, தங்களுடைய மக்களை பார்த்த பொழுது எங்களை மறந்து விட்டார்கள் என்று சொன்னார். சஅத் இப்னு உபாதா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, பெரும் சஹாபி, அன்சாரிகளுடைய பெரும் தலைவர். இந்த தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு பேச்சு அடிபடுகிறது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு உபாதா என்ற பெரும் அன்சாரி தோழரிடத்தில் கேட்டார்கள், அவர்கள் சொல்வதிருக்கட்டும், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் சாதே என்று கேட்டார்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? பெரும் தலைவர், பெரும் சஹாபி. அந்த சஅத் இப்னு உபாதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்னமா அன ரஜுலும் மின் கௌமி, எனது கூட்டத்தைச் சேர்ந்த ஒரு மனிதன் தானே நானும். என்ன பொருள் அதற்கு? என்ன பொருள்? நானும் எனது கூட்டத்தைச் சேர்ந்த மனிதன் தானே என்று சொன்னால் எனக்கும் அந்த கருத்து இருக்கின்றது என்று பெருமானார் திகிலடைய தொடங்கிவிட்டார்கள், திகைப்புற தொடங்கிவிட்டார். ஏன் என்று சொன்னால் சஅத் இப்னு உபாதா சாதாரண மனிதர் அல்ல. அன்சாரிகள் ஒவ்வொரு முஹாஜிரீன்களாக இரண்டு இரண்டு முஹாஜிரீன்களாக ஹிஜ்ரத்துடைய சமயத்தில் எடுத்துச் சென்ற பொழுது இந்த சஅத் இப்னு உபாதா 80 பேரை அழைத்து சென்றவர். சாதாரண சஹாபி அல்ல. எல்லா போரிலும் அன்சாரியுடைய கொடிகளை தாங்கி சென்ற ஒரு சஹாபி. எல்லா மனிதர்களும் தங்களுடைய சொத்துக்களில் பகுதியை கொடுத்த பொழுது தங்களுடைய வீடு, தங்களுடைய உறவினர்களுடைய வீட்டு கதவுகளை திறந்து வைக்க சொல்லி உத்தரவு போட்ட ஒரு சஹாபி.
அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், நானும் எனது குடும்பத்தில், எனது கோத்திரத்தில், எனது மக்களில் ஒருவன் தானே என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூட்டுங்கள் உங்களுடைய மக்களை ஒரு கூடாரத்துக்கு அடியில் என்று. சஅத் இப்னு உபாதா அன்சாரிகளை கூட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூடாரத்துக்குள்ளே வந்த பொழுது முதல் தடவையாக கேட்டார்கள், அன்சாரிகள் அல்லாதவர்கள் இங்கு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் தயவு செய்து வெளியேறிவிடுங்கள் என்று. அன்சாரிகள் மட்டும் தான் இருக்கின்றார்கள் என்று தெரிந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரிகளிடத்தில் கேட்டார்கள், அருமை அன்சாரிகளே, நான் கேள்விப்பட்டது உண்மையா என்று. நீண்ட ஒரு வரலாறு, நான் சுருக்கி சொல்லுகின்றேன். என்ன கேள்விப்பட்டீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று. பெருமானார் சொல்லவில்லை. அன்சாரிகளே, நான் கேள்விப்பட்டது உண்மையா என்று மூன்று தடவை கேட்கின்ற பொழுது அன்சாரிகள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், அது எங்களுடைய இளைய சில வயதுடைய சில இளைஞர்கள் சொன்ன கருத்து, அதை நீங்கள் காதில் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று. பெருமானாருக்கு தெரிந்துவிட்டது, சொல்லி இருக்கின்றார் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று அமைதியாக இருந்துவிட்டு கேட்டார்கள், அருமை அன்சாரிகளே, யா மாஷரல் அன்சார் அலம் ஆத்திக்கும் வலாலன் ஃபஹதாக்குமுல்லாஹ், நான் உங்களிடத்தில் வருவதற்கு முன்னால் நீங்கள் தீய வழியில் இருந்தீர்கள், நேர்வழி என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள், நான் வந்ததற்கு பின்னால் உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை தரவில்லையா? அருமை அன்சாரிகளே, வ ஆலத்தன் ஃபஅக்னாகுமுல்லாஹ், நான் வருவதற்கு முன்னால் நீங்கள் வறுமையில் இருந்தீர்கள், நான் வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தரவில்லையா? அருமை அன்சாரிகளே, குந்தும் அதான் ஃபல்லஃப பைன குலூபிக்கும், நான் வருவதற்கு முன்னால் நீங்கள் விரோதிகளாக இருந்தீர்கள், நான் வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் உங்களிடத்தில் ஒற்றுமையை தரவில்லையா என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் மூலம் அன்சாரிகளுக்கு கிடைத்த மூன்று பெரும் நன்மைகளை சொன்னார். எல்லா சஹாபாக்களும் எல்லா அன்சாரிகளும் தலையை குனிந்து போர்த்துவிட்டு, ஆம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்குமே எல்லா சிறப்பும் என்று சொன்ன பொழுது பெருமானார் அமைதியாக இருந்தார். என் மூலம் உங்களுக்கு மூன்று நன்மை கிடைத்திருக்கின்றது. ஆனால் ரசூலுல்லாவை பாருங்கள், எவ்வளவு நுட்பமாக பேசுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகள் மூலம் தனக்கு கிடைத்த மூன்று நன்மைகளை குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எனதருமை தோழர்களே, நீங்கள் வேண்டுமென்றால் என்னிடத்தில் இப்படி சொல்லி காட்டலாம், நீங்கள் மக்காவிலிருந்து பொய்யராக மதீனாவுக்கு வந்தீர்கள், நாங்கள் தானே உங்களை உண்மைப்படுத்தினோம் என்று சொன்னால் பல சதக்தும் பல சதக்தும், உண்மைதான் சொல்லுகின்றீர்கள். எனதருமை அன்சாரிகளை, உதவியற்றவராக நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது நாங்கள் தானே உங்களுக்கு உதவினோம் என்று நீங்கள் சொல்லலாம். பல சதக்தும் பல சதக்தும், உண்மைதான் சொல்லுகின்றீர்கள். எனதருமை அன்சாரிகளை, விரட்டப்பட்டு அடைக்கலம் இல்லாதவராக நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது நாங்கள் தானே உங்களுக்கு அடைக்கலம் தந்தோம் என்று நீங்கள் சொல்லலாம். பல சதக்தும் பல சதக்தும், உண்மைதான் உண்மைதான். என் மூலம் உங்களுக்கு மூன்று நன்மை, உங்கள் மூலம் எனக்கு மூன்று நன்மைகள் கிடைத்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் அடுத்ததாக கேட்டார் அன்சாரி இடத்தில், எனதருமை அன்சாரிகளே, நாசமாகி போகின்ற அழிந்து போகின்ற இந்த செல்வத்தையா நீங்கள் ஆசை வைத்தீர்கள், இந்த பணத்தையா நீங்கள் ஆசை வைத்தீர்கள் அருமை அன்சாரிகளே என்று கேட்டுவிட்டு தனது சத்தத்தை உயர்த்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.